முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 14ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 28ஆம் நாள், வாரம் புதன்கிழமை. சூரியோதயம் காலை 6:01. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. இன்று சமநோக்கு நாள். வாரசூலை வடக்கு. பரிகாரமாய் எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் இரவு 12:28 வரை, பின் திருவாதிரை. சந்திராஷ்டிரமம் சுவாதி இரவு 12:28 வரை, பின் விசாகம். யோகம் சித்த யோகம். நித்திய யோகம் திருதி மாலை 7:08 வரை, பின் சூலம். வளர்பிறை திதி துவிதியை இரவு 1:54 வரை, பின் திருதியை. கரணம் பாலவம் மதியம் 3:25 வரை, பின் கௌளவம் இரவு 1:54 வரை, அதன் பின் தைதுளை. நேத்திரம் 0, ஜீவன் 0. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் 10:30 முதல் 12 வரை. சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை மற்றும் இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் பூத வாகனத்தில் புறப்பாடு, திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் ஸ்ரீ நரசிம்மர் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை, திருவைகுண்டம் திரு கள்ளவரானுக்கு பாலாபிஷேகம். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: முகூர்த்த நாள், சந்திர தரிசனம் செய்வது நல்லது. இன்று செய்வதற்க உகந்த பணிகள்: கால்நடை சம்பந்தமான பணிகளை செய்யலாம். பற்கள் சீர் சமைவது, பற்களுக்கு மருத்துவம் பார்ப்பது போன்ற காரியங்கள் செய்யலாம். தர்மகாரியம் செய்வதற்கு சிறந்த நாள். ஆபரணங்கள் பழுது செய்வது, ஆபரணங்கள் வாங்குவது என்று செய்யலாம். கலையில் சேருவதற்கு, கலை பயிலுவதற்கு இன்று உகந்த நாள். பொன் உருக்க, வித்யா ஆரம்பம், கணித ஆரம்பம், அதாவது புதிய கணக்கெல்லாம் தொடங்குவதற்கு இன்றைக்கு சிறப்பு நாள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய, மேலும் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு தந்து அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.